Assalamu alaikum everyone, Ramadan Kareem. Hope you all are doing well. இந்த ரமலான் முழுக்க இஃப்தாருக்கு எல்லார வீட்டிலையுமே டொமேட்டோ கெச்சப், மயனஸ் யூஸ் பண்ணி தான் நிறைய டிஷ்ஷஸ் வந்து சாப்பிடுவாங்க. இந்த டொமேட்டோ கெச்சப் கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டோட வீட்டில் எப்படி ஃப்ரெஷ்ஷாக செய்யலாம் என்று தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கெச்சப் செய்கிறதுக்கு நான் வந்து நல்லா பழுத்த தக்காளி 5 எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். இது நல்லா அவித்தெடுக்கிறதுக்காக வேண்டி அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு சட்டியில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோடைய வந்து ஒரு துண்டு பட்டை, 2 கராம்பு இதையும் சேர்த்துட்டு நல்லா அவித்துக்கலாம். சிலர் பார்த்திங்கன்னா அந்த தக்காளி அவிக்கும் போது இதோடைய 2 பூண்டு, வெங்காயம் ஒரு துண்டு எல்லாம் சேர்த்து அவிப்பாங்க. நியூ ரெசிபிலெல்லாம் பார்த்திங்கன்னா பூண்டு வெங்காயம் சேர்க்குறாங்க இல்லை, அதுக்காகத்தான் நான் நியூ ரெசிபி படி தான் இந்த டொமேட்டோ கெச்சப் செய்து காட்டியிருக்கேன். இப்போ இதோட ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா அவித்தெடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி வந்து நல்லா அவிந்துட்டு 10 நிமிஷம் இது நல்லா ஆறும் வரை மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதோட நம்ம சேர்த்திருந்த பட்டை ஹராம்பு இரண்டையுமே வெளியில் எடுத்துட்டு ஒரு மிக்சியில் போட்டு இதை நல்லா அரைத்தெடுக்கணும். இப்போ அரைத்தெடுத்த தக்காளியை இது மாதிரி ஒரு ஃபில்டர் வைத்து நல்லா வடித்தெடுக்கணும். இதில் வந்து தக்காளியோட தோல், சீட்ஸ் எல்லாமே வந்துடும். இப்போ இந்த தக்காளி சோஸை வந்து திரும்ப வந்து ஒரு சட்டியில் சேர்த்து சூடாக்கணும். இது வந்து கொதிக்க தொடங்கும் போதே 1/2 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், சீனி வந்து 3 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிற தக்காளி நல்ல பழுத்த தக்காளி எடுத்திருக்கிறதால புளிப்பு அவ்வளோவெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து எடுக்கிற தக்காளி புளிப்பு கூட இருந்துச்சு அப்படின்னா 4 டீஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக வினிகர் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சிலர் வந்து இதுக்கு பதிலாக லெமன் ஜூஸ் எடுத்துப்பாங்க. கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டோடு நம்ம கெச்சப் செய்யணும் அப்படின்னா கட்டாயம் வினாக்கிரி சேர்த்தே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட பாவனைக்கெல்லாம், அதாவது 2-3 மாதமெல்லாம் நம்ம வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னா வினாக்கிரி சேர்த்து செய்தோம் அப்படின்னா தான் அது கெட்டு போகாமல் இருக்கும். கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா இது மாதிரி மேலே நிறைய நுரையெல்லாம் வரும். அதெல்லாம் நம்ம வடித்தெடுக்க தேவையில்ல, அது தானாகவே இல்லாமல் போயிடும். இந்த நுரையெல்லாம் போகும் வரை நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த நுரையெல்லாம் இல்லாமல் போய் கெச்சப் வந்து நல்லா திக்காகிட்டு இன்னும் நல்லா திக்காகும் வர 3 நிமிஷம் நல்லா குக் பண்ணணும். ஃப்ளேமை வந்து மீடியமுக்கே குறைத்து வைத்துக்கோங்க.
இப்போ கெச்சப் வந்து ஆல்மோஸ்ட் டன். இந்த கெச்சப்பில் சரியான பதம் வந்துட்டான்னு செக் பண்ணி பார்க்குறதுக்கு இது மாதிரி பிளேட்டில் கொஞ்சம் சேர்த்துட்டு கவிழ்த்து பார்த்தோம் அப்படின்ட்டா ஜே மாதிரி அப்படியே நிற்கும். இன்கேஸ் நீங்கள் கவிழ்த்து பார்க்கும்போது இந்த கெச்சப்பில் இருந்து தண்ணி பிரிந்து வந்துச்சு அப்படின்டா கெச்சப் இன்னுமே ரெடி ஆகலை. அதனால் நீங்கள் திரும்ப நல்லா திக்காகும் வர குக் பண்ணணும். இது மாதிரி ஒரு பிளேட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நான் இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். நீங்கள் வந்து 1 கிலோ அல்லது 2 கிலோ தக்காளி வைத்து செய்ய போகிறீங்க அப்படின்னா இதில் சூடு ஆறின உடனே ஒரு பொட்டிலில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையில்ல, 2-3 மாதமானாலும் கெட்டு போகாது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அண்டில் then, அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you so much.